முதலாவது அறத்துப்பாலில் 15வது அதிகாரம், பிறன் இல் விழையாமை. பிறனில் விழையாமை என்றால் பிறருடைய மனைவியை விரும்பாதிருத்தல் என்று பொருள். ஒருவன் இன்பம் துய்ப்பதற்கான வாயில்களாக தன்னுடைய மனைவி, மாற்றான் மனைவி பொருட்பெண்டிர் ஆவர். இந்த அடிப்படையில் பிறனுக்குரிய மனைவியை ஒருவன் விழைதல் பழியும் பாவமும் ஆகும். பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் நலக்கேடும் பொருட்கேடும் விளைவிக்கும் என்றும் எண்ணிய திருவள்ளுவர் அறத்துப்பாலில் பிறனில் விழையாமையையும், அதாவது 14வது அதிகாரம் ஒழுக்கமுடைமையை வைத்து எப்படி சிறப்பாக நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்ன திருவள்ளுவர் அடுத்த அதிகாரத்திலேயே அதனுடைய தீவினை, நாம் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் என்று நாம் பார்த்தோம். தீவினை அச்சத்துல தீயை விட கொடுமையானது தீயவை என்கிறது. அது தீய பண்புகள், தீய குணாதிசயங்கள், இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்பதனாலே அதை அடுத்த அதிகாரத்திலேயே வைத்தார். இதை திருவள்ளுவருக்கு முன்னாலேயே புத்தர் பிரான் தன்னுடைய தம்மபதத்தில் 309வது பகுதியிலே மாற்றான் மனைவியை விரும்பற்க என்று ஆணையிடுகிறார். மாற்றான் மனையை நாடுகிறவனுக்கு 4 விதமான குற்றங்கள் வரும் என்பதையும் அவர் அங்கே தம்மபதத்திலே குறிப்பிடுகிறார். ஒன்று, மாற்றான் மனைவியை நாடுகிறவனுக்கு பாவம் சேரும். அது பாவம் என்பதை தமிழில் கரிசு என்பார்கள். இரண்டாவது, அமைதியான தூக்கம் இருக்காது. மூன்றாவது, பழிச்சொல் ஏற்படும். நான்காவது, அவனுக்கு நரகம் ஏற்படும் என்பதை தம்மபதம் எடுத்து காட்டுகிறது. அந்த மக்களை நன்னெறிப்படுத்துவதற்காக அவர் கண்ட செயல், அவர் கண்ட இந்த கொள்கைகள் இந்த 4, அதை மக்களுக்கு அவர் அறிவிக்கிறார். நாம் இதிகாசத்தின் வாயிலாக பார்க்கிற போது ராமபிரானின் மனைவி சீதா பிராட்டியை நயந்தமையால் ராவணன் தான் அழிந்ததோடுமல்லாமல் தன்னுடைய குலம் முழுமையும் அழிந்தான். உலகம் எப்படி இயங்குகிறது என்றால், எவ்வளவு நன்னறிகளை நாம் போதித்தாலும் அந்த போதனை எல்லோரையும் சென்று சேர்ந்து விடுவதில்லை. அதான் உலகம்.
யாருக்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சூழல் ஏற்படும். ஒரு எடுத்துக்காட்டு, அருணகிரிநாதர் உடைய வாழ்க்கையின் முற்பகுதியிலே அவர் பரத்தமையை நாடினார். காம வெறி கொண்டு அலைந்தவர். அப்படிப்பட்டவருக்கு வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனை ஏற்படுகிறது. அப்படி திருப்பு முனை ஏற்படுகிற போதுதான் அவர் மிக உயர்ந்தவராக, படுபாதாளத்தில் இருந்த ஒரு மனிதனால் கூட மிக உயர்ந்த நிலைக்கு வர முடியும் என்கிற ஒரு எடுத்துக்காட்டுதான் அருணகிரிநாதர். அப்படி பிறனில் விழைதல் என்பதோடு மட்டுமன்று, தன் மனைவியோடு கூடியிருத்தல் தான் அறம் சார்ந்த வாழ்க்கை என்பதை நாம் இல்வாழ்க்கை அதிகாரத்தில் முழுமையாக பார்த்தோம். இரண்டாவது, பிறனில் விழைதல் என்பது மிகப்பெரிய தீமை, அது ஒன்றுதான் அறம், முன்னாலே சொன்னது. இரண்டாவது பிறனில் விழைதல் என்பது மிகப்பெரிய பாவம். மூன்றாவது, பரத்தமையோடு கூடி வாழ்தல் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகப்பெரிய இழுக்கு என்பதை அவரும் சொல்லியிருக்கிறார். தொல்காப்பியரும் காமக்கிழத்தி சேரிப்பரத்தை பொருட்பெண்டீர் என்று மனம் கொள்ளாமல் வாழ்ந்தோர் பற்றியும் அவரிடம் செல்வோரை பற்றியும் அவர் விளக்குகிறார். ஆனால் திருவள்ளுவர் பரத்தை என்ற சொல்லையே பயன்படுத்தவில்லை. அந்த ஒழுக்கத்திற்கு செல்லக்கூடாது, அந்த தீ ஒழுக்கத்தை கடைபிடிக்கலாகாது என்பதனாலே அவர் சொல்லவில்லை. ஆனால் பொருள் பெண்டீர், இருமண பெண்டீர் என்று ஆட்சி செய்தார் என்ற இரண்டு சொற்களை அவர் பயன்படுத்துகிறார். இருமண பெண்டீர், இப்படியும் இருப்பார் அப்படியும் இருப்பார். பொருள் பெண்டீர், பொருள் மட்டுமே குறிக்கோள், வேறு எந்த குறிக்கோளும் கிடையாது. இங்கும் திருவள்ளுவர் ஆடவர் குற்றமாகவே குறிக்கிறார். அந்த பெண்ணை அந்த இழிநிலைக்கு ஈடுபடுத்தியவன் யார் என்றால் அவன் ஆண் என்று சொல்கிறார். 974வது குறள் பார்த்தோம் பெருமை அதிகாரத்திலே. ஒருமை மகளிரே போல என்ற குறளில் அந்த பெண் எவ்வாறு கற்புடையவளாக விளங்குகிறாளோ அதை போல ஆணும் கற்புடையவனாக விளங்க வேண்டும் என்பதை அந்த குறள் மூலம் சுட்டுகிறார் என்பதை அங்கே விரிவாக பார்த்தோம். அப்ப அங்கு ஆடவன் குற்றமாக கருதுகிற போது அவனை பரத்த என்று சொல்ல வேண்டும். அவள் பரத்தை என்றால் அவள் பரத்தையாக உட்படுத்தப்படுவதற்கு உரிய காரணமாக விளங்கியவன் பரத்தன் என்று சொல்ல வேண்டும். இப்பொழுது நாம் அதிகார தலைப்பில் இருந்து அதிகாரத்திற்குள் நுழைகிறோம். 1 141வது குறள்.
எப்பொழுதும் கையில் எல்லோரும் திருக்குறள் உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் கையில் திருக்குறள் நூலோடு இருப்பது மிகவும் சால நன்று. பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். மற்றொருவனின் பொருளாக உள்ளவளை நச்சி நடந்து கொள்ளும் மடைமை உலகில் அறநூல் பொருள் நூல்களை கண்டறிந்தவர்களிடம் இல்லை. இங்கே பாருங்கள், ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். இங்கே அறநூலையும் பொருள் நூலையும் சரியாக படித்தவர்களிடம் இந்த மாதிரியான பேதைமை இருக்காது, அவர்கள் அறிவார்ந்து ஒழுகுவார்கள் என்றும், இந்த பேதைமையுடன் இருப்பவர்கள் பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமையுடன் விளங்குவார்கள் என்பதையும் இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். எப்பொருளையும் உள்ளத்தால் நிலைத்தலும் தீது என்பதை கள்ளத்தால் கல்வே மணல் என்று 282வது குறளிலே பார்த்தோம். கள்ளாமை அதிகாரத்திலே ஒருவனிடம் இருக்கிற பொருளை எடுத்துக்கொள்ளலாம் என்று மனதிலே நினைத்தால் கூட அது திருட்டுதான் என்பதை போல ஒரு அழகான ஒரு பெண்ணை பார்க்கிறோம் அல்லது ஒரு பெண்ணை பார்க்கிறோம் என்றால் அவள் தனக்கு உரிமையானவள் அல்லல் என்கிற நிலையிலும் அவளை கொள்ளலாம் என்று மனதிலே நினைத்து விட்டால் கூட நீ ஒழுக்கம் தவறியவன் என்று சாடுகிறார் திருவள்ளுவர். இங்க பாருங்க, பெற்றொழுகும் பேதமை என்றால் பெற்று என்பது விரும்புதல் என்று பொருள். ஒழுகும் பேதமை என்பது கூடியிருக்கும் அறிவறியா இழி தகைமை, அதாவது விரும்பி கூடியிருக்கும் அறிவறியா இழிதகைமை என்று யாரிடம்? பிறன் பொருளால், அடுத்தவன் பொருளால் அந்த பொருளை இவன் ஏற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரி, அந்த பெண்ணும் சரி, பரத்தைமையோடு இருப்பவள் அவனுடைய பொருளை எதிர்பார்த்துதான் அவள் காத்திருக்கிறாள் என்பதனாலே நினைத்தாலே தவறு என்னும் போது பிறன் மனைவியை கூடுதல் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இந்த குறள் மூலமாக சுட்டிக்காட்டுகிறார் திருவள்ளுவர். பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதைமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். இரண்டாம் குறள். அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். இங்கே இல் என்பது இல்லை என்கிற வினைமுற்றை குறிக்கும். இல் என்பது இல்லம் என்கிற பெயர் சொல்லும் அதற்கு உண்டு. ஆனால் இந்த இடத்தில் இல்லை என்கிற வினைமுற்றை நாம் கொள்ள வேண்டும். அப்படி சொன்னால்தான் இதற்கு பொருள் விளங்கும். இந்த நுட்பத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இல் என்கிற பெயர் சொல் இல்லத்தை குறிக்கிறது, வீட்டை குறிக்கிறது, நாம் குடியிருக்கிற வீட்டை குறிக்கிறது. அந்த பெயர் சொல் இந்த இடத்தில் வினைமுற்றாக, அதாவது இல்லை, பேதையார் இல்லை, நின்றாரின் பேதையார் இல்லை, பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல்லை என்கிற பொருளை தருகிறது. அதாவது தீவினைகளை செய்தவர்களில் எல்லாம் மாற்றான் மனைவிக்கு ஆசைப்பட்டு அவன் வீட்டு வாயிலில் நின்றவரை போல மடவோர் இலர் என்கிற பொருள் தருகிறது. இன்பம் கருதி ஒருவர் புரியும் தீவினைதான் அரண்கடை என்று சொல்கிறார். இங்கே பிறன்கடை என்றும் சொல்லுகிறார். மனையால் ஏவிய வழி நடக்கும் உரமிலிகள், நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்று பாரதி சொல்வானே, அதை போல உரமிலிகள் அரண்கடை நின்றவர் நிரலில் முதல் நிற்பவர், அந்த வரிசையில் முதலில் நிற்பவர் ஆவார். அதாவது அரண்கடை நின்றவர் இத்தீவினைகளை கண்டிக்கவே பெண்வழி சேரல் என்கிற 91வது அதிகாரத்தையும் பொது பெண்டீர் என்று 92வது வரைவின் மகளிராகவும் குறிப்பிடுகிறார். இவையெல்லாம் தீவினை அச்சம். அந்த தீவினை தீயவை தீயவை தீய பயத்தலால் என்பதை இங்கே கொண்டு கூட்டி பார்க்க வேண்டும். தொல்காப்பியர் எப்படி சொல்லுகிறார் என்றால், கொடுமை ஒழுக்கம், அடங்கா ஒழுக்கம், பேனா ஒழுக்கம் என்று கடிந்து கூறுகிறார். இப்படி எவ்வளவு நாகரிகமான சொற்கள் பாருங்க. இதெல்லாம் அவர்களுக்கு புரியாது. அந்த காம வெறியில் இருப்பவர்களுக்கு தொல்காப்பியர் செய்திகள் புரியாது. கொடுமை ஒழுக்கம் என்கிறார், அடங்கா ஒழுக்கம் என்கிறார், பேனா ஒழுக்கம். இப்படி யார் கடிந்து சொல்ல முடியும்? அந்த காலத்தில் புரிந்திருக்கும், இந்த காலத்தில் இவர்களுக்கு இந்த சொல்லெல்லாம் புரியாது. எவ்வளவு கடுமையான வார்த்தைகள் அவை என்பது புரியாது. இளங்கோவடிகள் கோவலனை கண்ணகி மூலமாக போற்றா ஒழுக்கம் புரிந்தீர், எப்படி திட்டுறா பாருங்க, ஹே ஹே ஓடா என்று பொருள். அவள் அப்படி சொல்லவில்லை. ஆனால் போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் என்பதற்கு அப்படித்தான் பொருள் கொள்ள முடியும். இப்போ தொல்காப்பியர் சொன்ன வழியிலே, திருவள்ளுவர் சொன்ன வழியிலே இளங்கோவடிகள் சாடுகிற செயல் இருக்கிறதே, இதுதான் இலக்கியம்.
ஒரு காப்பிய தலைவி, ஒரு குடிமகள், தன் கணவன் தகாத செயலை செய்து விட்டான், இப்பொழுது தன்னை மீண்டும் திரும்பி வந்து தன்னை பெறுவதற்காக மீண்டும் திரும்பி வந்திருக்கிறான். அவளை இவன் ஒரு மாதிரியாக பார்க்கிறான். இவள் நம்மளை ஏற்பாளோ, நம்முடைய அந்த குற்ற உணர்வு இவனிடம் இருக்கிறது. அவள் ஒரு நொடி பொழுதில் 1000ல் ஒரு பங்கு நிலையிலே அவனுடைய உளப்பாங்கை புரிந்து கொள்கிறாள். அப்படி புரிந்து கொள்ளுகிற அந்த குடும்ப தலைவி அவனை பார்த்து போற்றா ஒழுக்கம் புரிந்தீர், அட ஒழுக்கம் கெட்டவனே என்று சொல்லாமல் எவ்வளவு நாகரிகமான சொற்களை அந்த காலத்தில் அந்த குடிமகள் பயன்படுத்தி இருக்கிறாள் என்பதை பார்க்க வேண்டும். திருவள்ளுவர் பெருமான் இந்த பிறனில் விழையாமையோடு கூட பொருட்பாலிலே 91, 92ஆம் அதிகாரத்தில் இந்த போற்றா ஒழுக்கமாகிய பெண்வழி சேரலையும் வரவின் மகளிரையும் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் சூது என்றும் கள் உண்ணாமை என்றும் இரண்டு அதிகாரங்களை படைத்திருக்கிறார். இந்த நான்குமே ஒன்றன் பின் ஒன்று அடுத்தடுத்து அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நான்குமே ஒவ்வொரு மனிதனையும் தீய வழி நடத்தக்கூடியவை என்பதனால் அவற்றிலிருந்து தெளிவு பெற வேண்டும் என்று 96வது அதிகாரத்திலும் 101வது அதிகாரத்திலும் குடிமை பற்றி சொல்கிறார். ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்தவனாக இருக்க வேண்டும். உன்னுடைய குடிப்பெருமையும் குலப்பெருமையும் பாதுகாப்பதற்காக நீ ஒழுக்கமுடையவனாக வாழ வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்துகிறார் திருவள்ளுவர். மேலும் தீவினைக்கு அரண்கடை என்று ஒரு பொருள், அதை இங்கே சொல்லுகிறார். அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையாரில். இங்கு சுட்டப்பட்ட தீவினையாளரை காட்டிலும் மடவோர் உள்ளனர். இங்கு சுட்டப்பட்ட தீவினையாளரை காட்டிலும் மடவோர் உள்ளனர். அவர்கள் யார் அல்லது யாவர் என்று கேள்வி. தீவினைக்கு அரண்கடை என்று ஒரு பொருள், ஒரு பெயர். இங்கு சுட்டப்பட்ட தீவினையாளரை காட்டிலும் பிறன்மனை செல்வோர் காட்டிலும் மடவோர் உள்ளனர், அவர்கள் யார் என்று கேள்வி கேட்கிறார். அப்படி கேட்ட அவரே மற்றவன் இல்லத்தின் வாயிலில் அவன் மனையாளை விரும்பி காத்து கிடப்போரே பெரும் மடையர்கள் என்கிறார். இந்த குறளிலேயே இந்த நான் சொல்ற செய்தி இருக்கு. பிறன் கடை நின்றாரின் பேதையார் இல், அடுத்தவன் மனைவியை நேசிப்பதற்காக அவனுடைய வாயிலிலே சென்று நிற்கிறானே அவன்தான் பேதமையிலும் பேதமையார் என்று அவரே கேள்வி கேட்டு சொல்வதாக நாம் கொள்ள வேண்டும். முதலில் வந்த கடை, அதாவது அரண்கடை, கடைப்பட்ட செயலையும் முதலில் வந்த கடை கடைப்பட்ட செயல், அதாவது அதை விட இழிவானது இல்லை என்று பொருள். இரண்டாவது உள்ள கடை பிறன் கடை என்று வருகிறது. இரண்டாவதாக உள்ள கடை வாயிலையும் உணர்த்தின. வாயில் என்பது அடுத்தவனுடைய வீட்டினுடைய வாயில். எதற்காக நிற்கிறான்? அவன் மனைவியை நேசிப்பதற்காக நிற்கிறான் என்று நாம் இங்கே பொருள் கொள்ள வேண்டும். மீண்டும் குறளை பாருங்கள். அரண் கடை நின்றாருள் எல்லாம் பிறன் கடை நின்றாரின் பேதையார் இல். அடுத்து குறள் எண் 3. காமத்தால் பெண்ணிற்கு அடிமையாவோர் விலைமகளோடு கூடும் காமுகர் போல அறமும் பொருளும் இழத்தலே அன்றி அச்சத்தால் தாம் விரும்பிய இன்பமும் இழத்தலால் பிறன் மனைவி விரும்புவாரை போல பேதையார் இல்லை என்று சொல்கிறார். இயற்கையில் எவர்க்கும் எவ்வுயிர்க்கும் உண்டாவது பால் உணர்ச்சி. அவ்வுணர்ச்சியை சென்றவிடத்தால் செலவிடாது செவ்விய வழியில் செலுத்துதலும் உணர்வை அவைத்து வென்று அறிவன் ஆட்சியில் நிற்போருக்கும் வாய்வதாம். அதனால் பிறன்கடை நின்றார் பேதையார் இல் என்று சொன்னார். இங்கே நாம் குறிப்பிட்டது இயற்கையில் எவர்க்கும் எவ்வுயிர்க்கும் உண்டாவது பால் உணர்ச்சி. இங்கே ஒரு நுட்பத்தை நாம் பார்க்க வேண்டும். இயற்கையில் எவர்க்கும் எவர்க்கும் எவ்வுயிர்க்கும் உண்டாவது பால் உணர்ச்சி. இதை சமஸ்கிருதத்திலே மோகம் என்று சொல்வார். இந்த ஒரு குறிப்பிட்ட வயதிலே 14, 15 வயது அல்லது 20 வயது வரைக்கும் இந்த மோகம் என்பது வரும். அதை கல்லூரியிலே முதலாம் ஆண்டு செல்கிற மாணவர்கள், இரண்டாம் ஆண்டிலே செல்பவர்கள் பலர் எதிர்பால் பார்த்தவுடன் அவர்களுக்கு ஒரு விதமான ஒரு மனதிலே ஒரு கிளுகிழுப்பு ஏற்படும். அதற்கு பெயர்தான் மோகம். அது பின்னாலே முகிழ்த்து காமமாகிறது. அதற்கு பின்னாலே அது காதலாகிறது. ஒருவரிடம் சென்றால் அதற்கு பெயர் காதல். ஒரே ஒருத்தர் மீது எத்தனை நாள்களானாலும், எத்தனை மாதங்களானாலும், எத்தனை ஆண்டுகளானாலும் இவன் அவள் மீதும் அவள் இவன் மீதும் கொண்டிருந்தால்தான் அதற்கு காதல் என்று பெயர். அந்த காதலுக்கு தூய அன்பு என்று பெயர். இந்த மோகம் என்பது இருக்கிறதே, அந்த மோகத்தை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். பார்த்தால் பார்த்ததோடு அமைய வேண்டும். மோகன்தாஸ் என்று மகாத்மா காந்திக்கு இளம் வயதிலே அவர்கள் வைத்த பெயரை பின்னால் யாரும் சொல்வதில்லை. அந்த மோகன் என்கிற சொல்லுக்கு மோகத்தை களைந்தவன் என்று பொருள். இவருக்கு மோகன் தாஸ் என்று வைத்தார்கள். தாஸ் என்றால் அடிமை என்று பொருள்.
மோகத்தை களைந்தவனுக்கு அடிமை. எவ்வளவு உயர்ந்த பெயர் பாருங்க. அது சமஸ்கிருதத்தில் தான் இருக்கிறது என்றாலும் மோகத்தை களைந்தவன் மோகன்தாஸ் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அதற்கேற்ப அவர் இங்கிலாந்திலே ஒரு குடிசையிலே தங்கி இருக்கின்ற போது அந்த குடிசையிலே தாயும் மகளும் இருக்கிறார்கள். அந்த தாயே இவன் இளம் வயதினராக இருக்கிறான், மனைவியை வேறு ஊரிலே பலாயிரம் கல் தொலைவுக்கு அங்கே விட்டுவிட்டு இங்கே தனியனாக வந்திருக்கிறான், நீ போ என்று மகளை ஆற்றுப்படுத்துகிறாள். அது அவர்களுடைய நாகரிகம், அவர்களுடைய மேற்கத்திய நாகரிகம். அவர்களிடமும் கற்பு உண்டு என்றாலும் தன்னுடைய தாயே சொல்கிறாள். அவள் போகிறாள். ஏன் என்று கேட்கிறான். வேர்த்து வியர்வு இருக்கிறான் இந்த மோகன்தாஸ், மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அவள் சொல்கிறாள், உன்னை கூடுவதற்காக என் தாயே உன்னிடம் அனுப்பினாள் என்று சொன்னவுடன் நீ போய்விடு என்கிறான். அதான் அவன் மோகன்தாஸ், மோகத்திற்கு அடிமையானவன் அல்லன். மோகத்தை களைந்தவனுடைய அடிமையாக தன்னுடைய வாழ்க்கையை அவன் செய்து காட்டுகிறான் என்பதனாலேதான் அவன் மகாத்மா. அவனிடம் ஆயிரம் குற்றங்கள் இருந்தாலும் அவன் தன் தாய்க்கு செய்து கொடுத்த அந்த சத்தியத்தை, பொய் பேச மாட்டேன், பிறன்மனை விடைய மாட்டேன் என்றெல்லாம் புலால் உண்ண மாட்டேன் என்று சொன்ன சத்தியத்தை அவன் அந்த இளம் வயதிலே காப்பாற்றுகிறானே, அதனால் தான் அவன் மகாத்மா. அந்த நம்பிக்கைக்கு உரியவனாக தன் தாய்க்கு செய்து கொடுத்த சத்தியத்தை அவன் மீறாமல் விளங்கினான் என்பதுதான் வரலாறு. வரலாறு. மீண்டும் குறளை பாருங்கள். இரண்டாவது குறள். இரண்டாவது குறள், அரண்கடை நின்றாரும் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். மூன்று, மெலிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார். இதை இப்படி படியுங்கள். மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார், விழிந்தாரின் வேரல்லர். விழிந்தாரின் வேரல்லர் என்றார். விழிந்தாரின் வேறென்றால் என்றால் செத்த பணத்திற்கு சமமானோம். யார் தன்னை மிகவும் நம்பி இருப்பவனுடைய மனைவியோடு உறவு கொள்ளும் தீயவர்கள். உன்னை உயிர் நண்பன் என்று கருதித்தானே உன்னை திண்ணையில் உட்கார வைத்தான். அவனுக்கு செய்கிற துரோகம் இருக்கிறதே, விழிந்தாரின் வேறல்லர், நீ செத்த பிணத்திற்கு சமமானவன் என்று அவ்வளவு கொதிக்கிறார் திருவள்ளுவர். நம்பிக்கை துரோகம் செய்யும் தீயோரை இக்குறள் தூற்றுகிறது.
உன்னுடைய நண்பன் உன்னை உயிருக்கு உயிராக நேசிக்கிறான், அவனுக்கு செய்கிற துரோகம் என்று இவன் கருதவில்லை. அப்படிப்பட்டவனை தூற்றுகிறான். நண்பனின் மனைவியிடம் காமம் கொண்டு தகாத செயலில் ஈடுபடுபவர்கள் கபட நாடு ஆடுவோர் என்கிறான். அவ்வாறு தீமை புரிந்து ஒழுகுவாரை பிணம் என்றே சொல்ல வேண்டும். ஆனால் உயிருள்ள பிணம் என்ற கருத்தில் வெளிந்தாரின் வேறல்லர் என்று சொல்லுகிறார். இருந்தும் இறந்தவராகவே எண்ணப்படுவோர், உயிருள்ளவரேனும் செத்தவரே ஆவார் என்று ஒரு அறை கொடுக்கிறார். வெளிந்தாரின் வேறல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார். குறள் எண் 4. எனை துணையராயினும் என்னாம், எனை துணையராயினும் என்னாம், தேனை துணையும் பேரான் புகழ். எனை துணையராயினும் என்ன என்றால் என்னாம் என்னாம் கேள்வி கேட்கிறார். எனை துணையராயினும் என்ன? நான் பெரிய செல்வந்தன், எனக்கு நிறைய நிலம் இருக்கிறது, 4 வாயிலிலேயும் 4 பெரிய கார்கள் இருக்கின்றன, செல்வச் செழிப்பு குவிந்து கிடக்கிறது, எனை துணையர் பெரிய பதவியில் இருக்கிறேன், எனை துணையராயினும் என்ன? பெரிய செல்வம் இருக்கிறது, பெரிய அழகு இருக்கிறது, பெரிய பதவியில் இருக்கிறேன், எனை துணையராயினும் என்னாம் பிறன் இல் புகழ். அடுத்தவன் மனைவியிடம் நீ செல்வாயானால் இதெல்லாம் குப்பை. நீ வைத்திருக்கிற செல்வம், நீ வைத்திருக்கிற அழகு, நீ பெற்றிருக்கிற அந்த பதவி எல்லாம் குப்பை குப்பை. எனை துணையராயின் என்னாம். எனை துணையர் என்றால் இந்த மூன்று பெருமையும் வைத்துக் கொள்ளுங்கள். செல்வமுடையவன் வச்சுக்கோ, அழகு வச்சுக்கோ, பெரிய பதவியில் இருக்கிறேன் வச்சுக்கோ, என்னாம் இதெல்லாம் எதுக்குடா? இது அடுத்தவன் மனைவியை நேசிக்கிறாயே, நீ உன்னை போல மடையன் யார் இருக்க வேண்டும்? எப்படி திட்டுகிறான்? சிறிதளவு கூட சிந்தித்து பார்க்காமல் காம பித்தினால், காம பித்தினால் பிறனுடைய இல்லாலில் நாடி அவன் இல்லில் புகுபவன் எவ்வளவு பெருமை உடையவராக இருப்பினும் அதற்கு என்ன பயனை தந்துவிடும்? இப்படி இந்த வரலாறை பள்ளி பாடங்களில் வைத்து காந்தி ரூபா நோட்ல இருக்கிறது மட்டும் வச்சுக்கிட்டு கூடாது. ஏன்டா அந்த ரூபா நோட்ல வச்சிருக்கிறான்? பணத்துல அவனுடைய படத்தை ஏன் போட்டிருக்கிறான்? அவன் மகாத்மா, சொன்ன வழி நடந்தவன். விவேகானந்தரை அப்படித்தான் ஒரு பெண்மணி அமெரிக்கா நாட்டிலே நீ மிகச்சிறந்த அறிவாளி, மிகச்சிறந்த அறிவாளி, நான் மிகச்சிறந்த அழகுடையவள். அவன் அழகும் அறிவும் பொருந்தியவன். அவளை விட இவள் அழகாக இருப்பதாக இவள் நினைத்துக் கொள்கிறாள். நமக்கு பிறக்கும் குழந்தை அழகும் அறிவுடையவனாக பிறக்குமே, அறிவுடையவளாக பிறக்குமே என்று கேட்கிறார். நீ தாயாக வேண்டும், அவ்வளவுதானே. இப்பொழுதே நான் உன் மகனாகிவிட்டேன், என்னை நீ மகனாக ஏற்றுக்கொள் தாயே என்று சொல்கிறானே.
அவராவது துறவி, அவனாவது துறவி. இவன் இளம் வயதிலே திருமணம் செய்துவிட்டு 22வது வயதிலே லண்டன் போகிறான். அவன் மோகத்தை முனிந்தான். இதையெல்லாம் கல்லூரி மாணவர்களுக்கு சொல்ல வேண்டாமா? எந்த ஆசிரியராவது படித்து பார்த்து சொல்லுகிறார்களா இந்த செய்திகளை எல்லாம்? பாடத்தை எல்லாம் தூக்கி குப்பையில் போடு. நீ பரீட்சைக்காக வைத்திருப்பதை தேர்வு கண்ணோட்டத்துடன் வைப்பதை தேர்வு கண்ணோட்டத்தோடு நிறுத்திவிடு. ஒவ்வொரு நாளும் ஒரு 5 மணி துளிகள் இது மாதிரி செய்திகளை சொல்லு. ஒவ்வொருடைய வாழ்க்கையில இது திருப்பு முனையாகும். வாழ்க்கையில இது திருப்பு முனையாகும். இதனால் ஆசிரியர் பெருமக்கள் என்ன செய்ய வேண்டும்? மாணவர்களுக்கு அறநெறியை இப்படித்தான் சொல்ல வேண்டும். அவன் எப்படி மோகத்தை முனிந்தான் என்பதை சொன்னால்தான் அவருடைய உள்ளத்திலே பாயும். பிறனில் விழைதல், பிறனில் விழைகிறவனுக்கு காமம் ஒன்றே தகுதி. காமம் கண்ணையும் கருத்தையும் மறைக்கும் ஆதலின் தேரானாக பிறனில் புகுவான். அவன் உயர்கல்வி படித்தவனாக, பதவியில் மேம்பட்டவனாக, பெரும் செல்வனாக, சுற்றம் படைத்தவனாக இருந்துவிட்டு போகட்டுமே. அவன் தன் அறிவை பயன்படுத்தி சிந்தித்திருந்தால் கூட பிறனில் புகும் பிழையை செய்ய மாட்டான். பிறனில் விழைபவனின் மதிப்பு, மரியாதை, படிப்பு, பதவியெல்லாம் இந்த ஒரு பிழையினால் கெட்டு போகும் என்று அறவோராகிய திருவள்ளுவர் எச்சரித்து கூறுகிறார். பிறனில் விழைதல் குடும்ப சிதைவுக்கும் சமுதாய சீர்கேட்டுக்கும் காரணமாதலில் இச்செயல் கண்டிக்கத்தக்கது. திருவள்ளுவர் மாந்தரின் மனமாசுகளை கண்டிக்கும் இடங்களில் ஒன்று. இப்பொழுது நீங்கள் நினைத்து பாருங்கள். நான் எங்கே சொன்னேன்? 34வது குறளிலே சொன்னேன். மன மாசு என்பது 1330 குறள்களிலேயும் பரவி கிடக்கிறது. இந்த ஒரு சிறு மனதிலே ஒருவன் குற்றம் இல்லாமல் வாழ்வானே ஆனால் அவனுக்கு வேறு எந்த குற்றமும் அவன் வாழ்க்கையில் வராது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனாலேதான் அங்கே இருக்கிற மன மாசு களையப்பட வேண்டும். அந்த மனமாசு களையப்பட வேண்டும் என்பதை 1330 குறள்களையும் சுற்றி சுற்றி வந்து அங்கே வந்து தொடுகிறார் என்பதை நாம் அங்கே தெளிவாக பார்த்தோம். ஐந்தாவது குறள், எளிதன இல்லிறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. பிறனில் போதல் எளிய செயல் என்று கருதி செல்பவன் எப்போதும் அறியாது நிற்பதாகிய குடிப்பை படியினை அடைவான். எளிது என இல்லிறப்பான். இவன் தன்னுடைய நண்பன், இவன் அவ்வளவாக கண்டுகொள்ள மாட்டான். எளிது என இறப்பான்.
என்று சென்று விட்டால் அவனுக்கு எஞ்ஞான்றும் பழி எய்தும், விழியாது நிற்கும். எஞ்ஞான்றும் பழி எய்தும் எளிதன இல்லிறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. இதனை பிறன் மனை அஞ்சுமின், பிழை உயிர் ஓம்புமின், அறமனை காமின், அல்லவை கடிமின் என்று சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. இதை சீவக சிந்தாமணி வலியுறுத்துகிறது. எளிதன இல்லிறப்பான் மறுமையில் அடையும் கொடிய உறுப்பினை புலப்படுத்துகிறது. இறத்தல் என்பது செல்லுதல் என்று இங்கே பொருள், கடந்து போதல், சாதல் என்ற பொருள் இல்லை. இங்கே இல்லிறப்பான் என்று இருக்கிறது பாருங்க. எளிதன இல்லிறப்பான் என்றால் அந்த இல்லத்திற்கு செல்லுதல் என்று பொருள் என்பதோடு நாம் நிறைவு செய்கிறோம். ஆறாவது குறளிலே ஒரு மிகப்பெரிய முக்கியமான வரலாறு இருக்கிறது. 6:29 காலையில் வந்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.